தமிழ்நாடு முழுக்க நம்ம எடுத்த விவரத்துல, புள்ளி விவரத்துல கணக்கெடுப்புல எல்லா வாக்கங்களையும் நம்மளால முகவர் போட முடியல, போட்ட இடங்களில் அன்ன எதிர்பார்ப்புக்கேற்ப 8 பேரோ 10 பேரோ உங்களால போட முடியல. அதிகபட்சமா நீங்க போட்ட இடங்களை போட்டிருக்கனேன்னு சொன்னது கூட 2 பேர் தான், 2 பேர் தான். ஆனால் எல்லா வாக்ககங்களிலும் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சிக்கு எல்லா வாக்குகளிலும் வாக்கு செலுத்தப்பட்டிருக்குன்னா அது naam tamilar கட்சிக்கு மட்டும்தான் செலுத்தப்பட்டிருக்கு. நீங்க நம்ப முடியாது, பல இடங்களில் திமுக அதிமுகவை விட பல வாக்ககங்களில் நமக்கு வாக்கு அதிகம். ஆனால் பல இடங்களில் இருக்கிறது மொத்த வாக்ககங்களிலும் நாம் முந்தி சென்றால் நாம் தான் வெற்றி பெறுவோம். அதை நீங்க நல்லா கவனிச்சுக்கணும்.
தமிழ் தேசியத்தின் கடைசி பேராயுதமாக இருக்கிற எங்கள் அண்ணன் சீமானின் கட்சி தான். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அதால் அந்த மாதிரி இல்லாமல் உணர்வோடு வந்து போகிறோம்ல சார். அதை விட ஓட்டுக்கு ஓட்டுக்கு ஒத்த பைசா வாங்காமல், கோட்ரு பிரியாணி கிரியாணி எதுவுமே வாங்காமல், ஒரு வண்டி கிண்டி வச்சு ஏற்றியும் போகாமல் ஒருத்தன் வாங்குறான்ல, பார்த்தீங்களா அண்ணன் கூட்டத்தை? ஒரு சலசை என்ன டிசிப்ளின். என்னை கேட்டால் இராணுவத்தில் கூட இப்படி ஒரு டிசிப்ளின் இருக்குமான்னா சிரமம்தான். ஆனால் தமிழகத்தில்ங்க இது ஒரு அரசியல் அதிசயம் தாங்க. நீங்கள் சரத்குமார் சமத்துவ மக்கள் கட்சின்னு வச்சுருந்தார். ஆனால் அதில் இருந்தவங்க பார்த்தா முழுக்க நாடார்களாக தான் இருந்தாங்க. தேசிய கட்சிகள் ஒருத்தர் போட்டால் கூட அவருக்கு என்ன சாதி, இந்த சாதி தமிழகத்தில் எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்து தான் போட்டாங்க அப்படின்ற நிலையில் ஒரே ஒரு கட்சி அந்த பேக்ரவுண்ட் இல்லாமல் இயங்குது இல்லை. இல்லை சாதியம் தாண்டி மனிதனாய் தமிழராய் நல்லவனாய் தன்னை உணர்ந்து கொண்டவர்கள் சீமான் அண்ணன் பின்னாடி இருக்கிறாங்கல்ல. நான் படிக்கிற போதிலிருந்து நான் வந்து ஒரு காவல்துறை அதிகாரியின் மகனாக இருந்தாலும் நான் படித்த பள்ளிகளில் நான் சாதிய டிஸ்கிரிமினேஷனை நேரடியாக அனுபவித்திருக்கிறேன். அப்படிங்கிற போது நான் அதுக்கு ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் நானே அதை மீறி எங்கள் அண்ணன் மீது அவர் யார் என்ன சமூகமாக இருந்தானடா தமிழன்டா சீமான் அப்படின்னு அவருக்கு அப்போ இந்த ஆதரவுங்கிறது இப்போ இல்லை. அப்போது இப்போ அண்ணன் இப்போ நாங்கள் மாதிரி ஆளுங்கெல்லாம் போய் சட்டமன்றத்துக்கு போனோம்னா தமிழ்நாடு எப்படியா இருக்கும்? நாங்கள் சட்டமன்றத்தில் போனால் முதல் தீர்மானம் எதுத்தமாக இருக்கா? முதல் இப்போ எங்களுக்கெல்லாம் என்ன வலிப்பு சீமானுக்கு ஆதரவு தரணுன்னு. நான் முதல் முதலாக சீமான் அவர்களை கைது செய்த போது நான் ஒரு போஸ்ட் ஓட்டினேன், சீமானை தூக்கில் போடு,
நீங்கள் ஓட்டுனீங்களா?
ஒரு 4 பிட்டு போஸ்ட்.
ஏன், எதனால்?
நாங்களாம்
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் பறையர் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், தமிழகம் முழுக்க பூத் கமிட்டின்னு சொல்லிட்டு ஒன்று இல்லாமல் அனைத்து வாக்குச்சாவடிகளும் சீமான் அவர்களின் முன்னெடுப்பால் வாக்குகள் பெற்ற ஒரே கட்சியாக வந்து நாம் தமிழர் கட்சி தான் இருந்து வருது. இந்த சாதனையை எப்படி பார்க்குறீங்க? எப்படி இது சாத்தியமாச்சு?
இல்லை, உங்களுக்கு எல்லா கட்சிகளும் வந்து பூத் கமிட்டி என்ன அது பூத் கமிட்டி
பூத்தில் வந்து பூத் ஏஜென்ட்டுகளை போட்டு அந்த வாக்கு சேகர் நம்பாளுங்க வராங்களா போகிறாங்களா அப்படின்றது
சார்? அது வெளியில் சொல்கிறேன் சார். பூத் கமிட்டிங்கிறத பிரித்து பிரித்து தெருவுக்கு பிரித்து காசை டெலிவரி பண்ணுறதுக்கு தான் பூத் கமிட்டி. நீங்கள் வெளியில் வேணால் சொல்லிக்கலாம், பூத் கமிட்டின்னா சீட்டை வச்சு எண்ணுவாங்க, யார் இவரா இவரா இவரா. ப்ராக்டிக்கலாக அது அதுக்கு தான். அது வந்து இங்கே தமிழகத்தில் 2 கட்சிகள் கிட்ட தான் அது இருக்குது. ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. அந்த பூத் கமிட்டிங்கிற விஷயம். அப்போது பூத் கமிட்டி இருக்க மிகப்பெரிய செட்டப் தேவை தான். மற்றவங்களாம் சும்மா அது நாங்கள் மாநாடு போட்டோம், அதை போட்டோம், பூத் கமிட்டி மாநாடு. என்ன பூத் கமிட்டி மாநாடு? சும்மா மற்றவங்களாம் அவங்க 2 கட்சிக்கிட்ட அது இருக்குது. ஆனால் இந்த செட்டப் உண்மையிலே அண்ணங்கிட்ட இல்லை, முழுவதுமாக இல்லை. இருந்தாலும் உணர்வோடு அந்த மக்கள் ஓட்டு போகிறான்றது தான் அவர் சொல்கிறார். தமிழகத்தில் இல்லை, இப்போ எங்கே வேணாலும் இந்திய அளவில் ஒரு கட்சி எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாமல் ஒரு கட்சி நிற்கிறதுனா அது செந்தமிழன் சீமான், தமிழ் தேசியத்தின் கடைசி பேராயுதமாக இருக்கிற எங்கள் அண்ணன் சீமானின் கட்சி தான். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அதால் அந்த மாதிரி இல்லாமல் உணர்வோடு வந்து போடுறோம்ல சார். அதை விட ஓட்டுக்கு ஓட்டுக்கு ஒத்த பைசா வாங்காமல், கோட்ரு பிரியாணி கிரியாணி எதுவுமே வாங்காமல், ஒரு வண்டி கிண்டி வச்சு ஏற்றி போகாமல் ஒருத்தன் வாங்குறான்ல சார். இப்போல்லாம் ஒரு கலாச்சாரம் வந்துச்சு பார்த்தீங்களா? கூட்டம் நடந்தால் அந்த சேரை தூக்கின்னு போயிடணும், எடுத்துகிட்டு போயிடலாமா, தூக்கின்னு போயிடணும் அப்படின்ற ஒரு கலாச்சாரம் நேற்று பார்த்தீங்களே அண்ணன் கூட்டத்தை.
எடுத்துகிட்டு போயிடலாம், தூக்கிட்டு போயிடலாமா?
ஒரு சலசை என்ன டிசிப்ளின். என்னை கேட்டால் இராணுவத்தில் கூட இப்படி ஒரு டிசிப்ளின் இருக்குமான்னா சிரமம்தான். இராணுவம் ஒரு ஊருக்கு போச்சுன்னா என்ன அர்த்தம்னு தெரியும்ல. சொன்ன இராணுவ கட்டுப்பாட்டு இயக்கம்னு கதை விடுவாங்க. உண்மையிலேயே அந்த டிசிப்ளின் வந்து இராணுவ கட்டுப்பாடுன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. அதை அவ்வளவு டிசிப்ளின். அதுக்கு எனக்கு உதாரணம் சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல. வேறு ஏதாவது இந்த மாதிரி ஒரு டிசிப்ளின்டு பார்ட்டி, டிசிப்ளின்டு கூட்டம் எங்கன்னா நடந்திருக்கான்ற தரவு என்கிட்ட இல்லை. அந்த மாதிரி கல் அப்படியே அந்த அந்த ஃபோட்டோவே அந்த அந்த சீனியும் பார்த்தா அப்படியே கல்லை ஒத்திக்கிற மாதிரி இருக்குது. இது எரிச்சலாக தானே இருக்கும். நான் திருப்பூரில் கூட பேசியிருக்கேன் பாருங்க. எங்கள் அண்ணன் கிட்ட கேட்டேன், என்ன எப்படா கூட்டம் முடிப்பீங்கன்னு. அவருக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரில. இல்லைண்ணா 10 மணிக்கு தானே அப்படின்னாரு. என்ன 10 மணிக்கானே? ஆமாண்ணா 10 மணிக்கு தானே முடிப்பேன். ஐயோ, அந்த மனுஷனுக்கு தெரியுதா தெரியலையா?
அதே மாதிரி 10 மணிக்கு மேலே தான் கூட்டம் முடியுது. ஒருத்தன் திருப்போரூர் கூட்டத்தில், ஏன்னா திருப்போரூர் கூட்டத்தை ஏன் சொல்கிறேன்னா, திருப்போரூர் கூட்டம் அந்த ஜனங்க முடியுது இல்லை, அந்த ரவுண்டானாலும் முடியுது. அங்கேருந்து ஒரு 30 அடியில் ஒயின் ஷாப்,
அந்த குளத்தை தாண்டி.
ரவுண்டானுக்கு பக்கத்துலேயே ஒரு 2-3 பால் கடை இருக்கும், ஒரு மளிகை கடை இருக்கும், அதுக்கு அடுத்து ஒயின் ஷாப். ஒருத்தன் எந்திரிக்கலையே, ஒரே ஒரு ஆள். அப்பேற்பட்ட ஒரு இது டிசிப்ளினை தாண்டி ஏதோ ஒன்று, அதுக்கு வார்த்தை இல்லை சொல்கிறது என்கிட்ட. அப்படி நடக்கிற கூட்டம் கூட்டு போடத்தானே செய்யும். அதை தான் அண்ணன் பெருமையாக சொல்கிறார்.
சார், குறிப்பாக இப்போ தமிழகத்துல இருந்து தமிழர்கள் யார் கட்சி ஆரம்பித்தாங்க, குறிப்பாக நடிகர்களே கூட கார்த்தி அவர்களாக இருக்கட்டும், சரத்குமார் கட்சி ஆரம்பிக்கும் போதும் இருக்கட்டும், ராமதாஸ் ஐயா கட்சி ஆரம்பிக்கும் போது அதை வந்து ஒரு ஜாதிய பின்னணி கொண்ட கட்சியாக வந்து கட்டமைக்க முற்பட்டாங்க. பட் சீமான் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது மட்டும் அது எந்த ஒரு ஜாதிய சாயலும் பூசப்படாமல் தப்பிக்கப்பட்டது.
இல்லை, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் சீமான் அண்ணன் வந்து கட்சி ஆரம்பித்த உடனே அவர் வந்து பாரதி ராஜா அவர்களோடு நெருக்கமாக இருக்கிறார் என்பதால் அவர் தேவர் தான் கன்ஃபார்ம் பண்ணவங்களாம் உண்டு.
அது எப்படி? அப்போ ஒரு ஜாதி தெரியாதவங்க.
ஆமாம், ஏன் நான் வெளிப்படையாக சொல்கிறேனே, நான் கூட பல காலம் வந்து சீமான் அண்ணன் என்ன ஆளாக இருப்பார், இப்படி தமிழ் தேசிய நல்லா பேசுகிறாரு, பாரதி ராஜா கூட நெருக்கமாக இருக்கார் அப்படின்னு பல இடங்களில் கேட்கும்போது, ஒரு நாள் தேவராக இருப்பாரோ, கோணராக இருப்பாரோ, நாடாராக இருப்பாரோ அப்படின்னு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொருத்தர் ஏதாவது ஒன்று கலரி விட்டுருந்தான். ஆனால் அண்ணன் வந்து அதில் வந்து சீமான் அவர்கள் அதில் தெளிவாக இருந்தார். சாதி பார்த்து எவனும் என் பின்னாடி வந்துடாதான்னு முதல் கோஷமாகவே அதை வச்சுட்டார். ஆனால் தமிழகத்திலங்க இது ஒரு அரசியல் அதிசயம் தாங்க. நீங்கள் சரத்குமார் சமத்துவ மக்கள் கட்சின்னு வச்சுருந்தார். ஆனால் அதில் இருந்தவங்க பார்த்தா முழுக்க நாடார்களாக தான் இருந்தாங்க. ஏதோ 1-2 பேர் எங்கள் ஆளுங்க அங்கங்கே இறந்து தொன்று வரனா 2-3 பேர் யாருன்னா இருந்திருப்பாங்க. எங்கால் எங்கே வேணாலும் போய் இறந்துருவான். அப்படி இப்போ வேல்முருகன் இருக்கார் சார், தமிழக வாழ்வுரிமை கட்சியா? அவர் தமிழக வாழ்வுரிமை, தமிழர் வாழ்வுரிமை, தமிழக வாழ்வுரிமை,
தமிழக வாழ்வுரிமை கட்சி
தமிழர் தமிழன்றார்ல, அதில் யார் பெரும்பான்மையாக இருக்கா?
வன்னியர் ஜாதியை சேர்ந்தவங்க இருக்காங்க, வன்னியர் ஜாதியை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க.
ம் ம் அந்த மாதிரி எல்லாருமே சொல்லலாம். நீங்கள் தேசிய கட்சிகள் ஒருத்தர் போட்டால் கூட அவருக்கு என்ன சாதி, இந்த சாதி தமிழகத்தில் எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்து தான் போட்டாங்க அப்படின்ற நிலையில் ஒரே ஒரு கட்சி அந்த பேக்ரவுண்ட் இல்லாமல் இயங்குது இல்லை.
அதான் அது எப்படி சார் சாத்தியமாச்சுன்னு கேட்குறேன்.
அந்த அரசியல் சீமான் அவர்கள் வைத்த அரசியல் ஆரம்பத்திலிருந்தே அந்த அரசியலை அவர் முதன்மைப்படுத்தியதால் இன்றைக்கு சீமான் எல்லாரையும் கடந்து நிற்கிறார்ல. சீமான் கிட்ட இருக்கிறவங்க என்னன்னோ யாரோ இருக்கிறாங்கல்ல.
எல்லா மதத்தையும் எல்லா ஜாதியும் தாங்க.
இல்லை, சாதியம் தாண்டி மனிதனாய், தமிழராய், நல்லவனாய் தன்னை உணர்ந்து கொண்டவர்கள் சீமான் அண்ணன் பின்னாடி இருக்கிறாங்கல்ல. இப்போ எங்களுக்கெல்லாம் என்ன வலிப்பு சீமானுக்கு ஆதரவு தர்றாங்க. நான் முதல் முதலாக சீமான் அவர்களை கைது செய்த போது நான் ஒரு போஸ்ட் ஓட்டினேன்.
சீமானை தூக்கில் போடு.
நீங்கள் ஓட்டுனீங்களா?
ஒரு 4 பிட்டு போஸ்ட்.
ஏன், எதனால்?
நாங்களாம் சோரம் போய் நாங்களாம் வந்து இறந்து துண்ணு ஓட்டுக்கு எதனா கிடைக்குமான்னு பார்த்துன்னுக்குறோம். இந்த நேரத்தில் ஜாதியாக மதமாக அப்படி டிஸ்கிரிமினேஷன் பார்க்குறோம். இந்த ஆள் என்னன்னா வந்து தமிழங்கம்ன்றாரு, அதால் இந்த ஆள் தூக்கில் போட்டுடணும் அப்படின்ற போஸ்டரோட கண்டென்ட். அப்போல்லாம் எனக்கு சீமானன் தம்பி ஜேம்ஸ் இருக்கார்ல, அவர் அடிக்கடி என்கிட்ட முன்னாடிலாம் பேசுவார். அப்போ பல ஊர்களில் அதை பிரித்து வச்சும்போது எல்லா ஊர்லேயும் அந்த போஸ்டரை ஒட்டினாங்க. அண்ணா ஊரில் கூட ஒட்டினாங்க. அப்போது நான் எனக்கு நேரடியாக சீமானன் அப்போ பழக்கம்லாம் இல்லை. அப்போ நாங்கள் அப்பயே வந்து நான் பறையர் பேரவை தான் நடத்தியிருந்தேன். ஏன் நான் வந்து சீமான் அண்ணன் மீது எனக்கு ஒரு நாட்டம் வந்ததுன்னா, எல்லாரும் திட்டு பயலாக இருக்கிறான், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இலங்கை இன்னும் கொஞ்சம் தூரம் தானே யாரும் சொல்லலையே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் எனக்கே வந்தது. நான் பெரும்பாலும் நான் வெளிப்படையாக சொல்கிறேனே, நான் பெரும்பாலும் நம்பலாம் பார்த்து தான் நான் கொஞ்சம், ஏன்னா நான் அனுபவித்த விஷயங்கள், நான் படிக்கிற போது நான் வந்து ஒரு காவல்துறை அதிகாரியின் மகனாக இருந்தாலும் நான் படித்த பள்ளிகளில் நான் சாதிய டிஸ்கிரிமினேஷனை நேரடியாக அனுபவித்திருக்கிறேன். அப்படிங்கிற போது நான் அதுக்கு ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும். அப்படிங்கும்போது எனக்கு எங்கள் ஆளுங்கன்னா ஒரு பார்வை இருக்க தான் செய்யும் அப்போதுலேருந்தே. ஆனால் நானே அதை மீறி எங்கள் அண்ணன் மீது அவர் யார் என்ன சமூகமாக இருந்தானடா தமிழன்டா சீமான் அப்படின்னு அவருக்கு அப்போ இந்த ஆதரவுங்கிறது இப்போ இல்லை. அப்போது இப்போ நீங்கள் இந்த விஜயலட்சுமி அந்த மாதிரி கேவலமான விஷயங்களை இவர்கள் தூண்டி விட்டு போது கூட எல்லாரும் பம்மனா, நான் வெளிப்படை ஆமாடா ஆமாடா டேய் ஆமாம் இப்போ என்ன அப்போ அப்படின்னு நான் பாட்டு வெளிப்பட டமால் டிம்முன்னு ஆட்சி பேசுறது என்ன, எல்லாம் ரொம்ப யோகியப்பட்ட மாதிரி ஏதோ அவர் ஒரு இயக்குனர், அது ஒரு நடிகை பகடா அப்படின்னு நான் இதுக்கெல்லாம் வந்து அசர்ற ஆள் கிடையாது. அதான் எனக்கு எப்போதுமே அண்ணன் மீது ஒரு தனி மரியாதை உண்டு. அது அவரோட அரசியல் இப்போ பார்த்தானே. நாளைக்கே சீமான் அவர்கள் ஏதாவது தப்பு பண்ணாலும் நான் கேட்பேன். நான் அண்ணன் கூட திருமாவளவன் அண்ணன் அண்ணன்றாலனோ, நீ அண்ணா அண்ணன்னு சொல்வதற்கு உள்ள தகுதி வாய்ந்த அண்ணனோ தம்பியோ திருமாவளவன் இல்லை அப்படின்னு கூட்டத்தில் மட்டும் பேசலை, 2-3 தடவை நேரடியாகவே அவர்கிட்ட சொன்னேன். அவர் அண்ணன் சொல்லுவார், இல்லை நான் நம்ம அண்ணன் தானே, என்னைக்காவது ஒரு நாள் மாறுவார்ண்ணா, மாறி நம்ம கூட நிற்பார்ண்ணா அப்படின்னு அவரோட பெருந்தன்மை அது. நாம் அதுக்குள்ளே போகலை. ஏன்னா சார் பெரும்பான்மையான நல்லவங்களுக்கு எல்லாமே நல்லவங்கள தான் சார் தெரிவாங்க. நமக்கு அப்படி இல்லை சார். நம்ம வளர்ந்த விதம் அப்படி இல்லை. நமக்கு பார்த்தவொடனே நீங்கள் எந்த விஷயம் சொன்னாலும் அது பின்னாடி ஏதாவது நெகட்டிவ் இருக்கான்னு தான் எனக்கு முதல்ல தோணும்.
அப்போ நெகட்டிவின் மொத்த உருவம் திருமாவளவன். அவர் அண்ணங்க நின்று சொல்கிறாருன்னா அது அண்ணன் சீமானின் பெருந்தன்மை. அத்தகைய சீமானை திருமாவளவன் எப்படி கண்டம் பண்ணார்? நம்ம மயிரை பிடுங்குவியா தனியாக நின்று அது இதுன்னு எவ்வளோ கேவலப்படுத்துகிறார். ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்னமோ இவர் என்னமோ யோகியவான் மாதிரியும். ஏன்னா நீங்கள் தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபி கூட்டணி நின்ன ஆளுங்களே நீங்கள் தான். நீங்கள் போய் அவர் செந்தமிழனை போய் அது இதுன்னு எவ்வளவு அவதூறுபட முடியுமோ? நாம் தமிழர் ஓம் தமிழருங்கிறது என்ன இதெல்லாம் இது? இதெல்லாம் இதுக்கு பேர் வந்து அரசியலில். அதெல்லாம் கடந்து அண்ணன் வந்து கடந்து ஜென்டிலாக கடக்கிறாருன்னா அது சீமானின் அது மிக உயர்ந்த எண்ணம் தான் அது காரணம்.
ஓகே சார், சமீப காலமாக வந்து naam tamizhar வந்து பாஜக கூட்டணி போயிடும்ன்றதுல அவர் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கோவை மாநாட்டில் வந்து நான் தனித்து தான் போத்தி மக்களுடன் தான் கூட்டணி அப்படின்றத வெட்ட வெளிச்சமாக அறிவித்தார். அவர் அறிவிக்கும் போது தொண்டர்கள் ஆர்ப்பரிப்பும் அந்த அளவுக்கு அதிகமாக இருந்தது. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இது இல்லை, என்னை பொறுத்த வரைக்குங்க கன்சிராம் பாலிசி தான். எதனையும் பயன்படுத்தலாம் நம் சமூக விடுதலைக்கு, அவ்வளோதான். Very simple. Kanshi Ram
but கொள்கை ரீதியாக ஒத்து போகாது இல்லை சார் ஒரு சில விஷயங்கள்
இல்லை, நான் சொல்கிறது சரின்னு நான் சொல்ல வரல.
உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறீங்க,
ஆமாம், ஏன்னா நாங்கள் அடக்கப்பட்டு இருக்கிறோம், ஒடுக்கப்பட்டு இருக்கிறோம். எங்கேயாவது ஒரு இடத்துல நாங்கள் மூச்சு விடுவோமா அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அந்த நிலையில் எங்களின் தலைவர் கன்சிராம் சொன்னார், பிஜேபி கூட உறவு வைக்கிறார். எல்லாரும் கேட்டான், என்ன அம்பேத்கர் கொள்கைக்கு நேர் எதிராக பிஜேபி கூட வைக்கிறேன்னாரு. அவர் சொன்னார், நான் என் சமூக விடுதலைக்கு அதனை பயன்படுத்துகிறேன், நான் பயன்பட்டா கேளு அப்படின்னாரு. வச்சார். 4 முறை சிஎம் ஆனார். இந்த மாதிரி எங்களை நீங்கள் வந்து வாக்குறுதியை மீறுறீங்க அப்படின்னு பிஜேபி கேட்டாங்க. நீங்கள் எத்தனை தடவை மீறிப்பீங்க, அப்போல்லாம் எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படிலாம் கன்சிராம் அவர்கள் சொன்னார். அதை தெளிவாக சொல்லுவார், நாம் எதனையும் பயன்படுத்தலாம் நம்ம சமூக விடுதலைக்கு அப்படின்னு சொல்லுவார். அந்த எண்ணத்தில் வளர்ந்த நான், அந்த கொள்கையில் வளர்ந்த நான், சார் கன்சிராம்லாம் பேசினார்னா சார், ஆங்கிலம் தெரியாதவனுக்கு ஆங்கிலம் புரியும். அவர் ஆங்கிலத்தை தான் பேசுவார். ஆங்கிலம் புரியாதவனுக்கே கன்சிராம் பேசுகிற ஆங்கிலம் புரியும். அப்படி உணர்வுபூர்வமாக பேசுவார். அதால் என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கட்சி கூட சேர்ந்து கூட அண்ணன் தேர்தலில் நிற்கலாம். இப்போ அண்ணன் இப்போ நாங்கள் மாதிரி ஆளுங்கெல்லாம் போய் சட்டமன்றத்துக்கு போனோம்னா தமிழ்நாடு எப்படியா இருக்கும்? நாங்கள் சட்டமன்றத்தில் போனால் முதல் தீர்மானம் எதுக்கு தெரியுமா இருக்கும்? முதல் இயக்கத்தின் மீதான தடையை நீக்கிறதுக்கு மத்திய அரசு வேலை செய்யணும். அவன் நீக்கிறான், நீக்கலை. அந்த கோரிக்கை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருப்போம். இப்போ நீ அவனாவது ஒருத்தன் பேச சொல்லுங்க சார், சார் திமுக நாளைக்கே இயக்கத்தின் மீதான தடையை நீக்க வேண்டும்னு ஒரு தீர்மானம் போட்டால் நான் திமுக சேர்றதுக்கு தயார்.
சவால் விடுறீங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கை சார் அவங்க எதுக்க மாட்டாங்கன்னு.
இல்லை விடுதலை சிறுத்தைகளை கேட்க சொல்லுங்களா, இயக்கத்தின் மீதான தடையை நீக்குவதற்கு தனி தீர்மானத்தை தமிழக சட்டமன்றத்தில் கொண்டு வரட்டும் சார். விடுதலை சிறுத்தைகளை சேர்றதை பற்றி கூட மூர்த்தி யோசிப்போம் சார்.
மீண்டும்
அவர் எங்கள் அண்ணன் வந்து நான் தான் பார்க்குறேன், நான் தான் நாலாம் கட்ட போகிறேன், நடத்த போகிறேன், நான் புள்ளி இல்லாத சிறுத்தை, நான் துப்பாக்கி பயிற்சி எடுத்திருக்கேன்லாம் சொன்னார்ல. அதை பார்த்து நான் ராஜபக்ஷ எங்கே பார்த்தாலும் நான் வந்து கொண்டு கொலகேஸ் வாங்கிக்கணும்னு கூட சொன்னார்ல. அதுக்கப்புறம் அவர் கூட ஈஹின்னு இழிச்சார்ல. அதெல்லாம் கூட மறந்துட்டு நான் விடுதலை சிறுத்தையில் சேர்வதற்கு தயார் சார்.
என்ன தடுக்குது சார் அவங்கள இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து தமிழ் தேசியம் வந்து முன்னேற்றது வருது, தமிழர்கள் வந்து அதை ஆதரிக்கிறாங்கன்ற பட்சத்திலையும் தமிழ் தேசியத்தை வளரவிடாம பார்த்துக்கிறாங்களே ஏன்?
Is not a leader. இந்தியாவில் தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்குதுன்னு சொன்னால் அதற்கு பெரும் பங்கு திருமாவளவனுக்கு உண்டு. அனிதாவின் மரணத்தில் நீங்கள் இப்போ கூட நெட்டில் போட்டு பாருங்கள், கூகுளில் தந்தி டிவி நியூஸை, மிகப்பெரிய கலவரமாக வேண்டியதை, புரட்சியாக வேண்டியதை லாவகமாக தவிர்த்தார் திருமாவளவன். மக்களெல்லாம் கொந்தளித்து அனிதாவின் உடலை வைத்து இதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டும் என்ற போது இரவோடு இரவாக ஸ்டாலினை வர வைத்து அஞ்சலி செலுத்திவிட்டு இரவோடு இரவாக பிணத்தை அந்த உடலை கொண்டு போய் அடக்கம் செய்து எல்லாத்தையும் செய்து முடித்தார். மக்கள் கொந்தளித்திருந்த போது அதை லாபமாக கையாண்டு பெரிய பிரச்சனை வருவதை தவிர்த்து சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டார் திருமாவளவன் அப்படின்னு செய்தி இருக்கும் பாருங்க. செய்தி இல்லை, அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆர்டிக்கல் மாதிரி போடுவாங்கல்ல, சிறப்பு தொகுப்பு மாதிரி. இது சரியா? அதால் அவர் வந்து ஒரு சார் போலீஸ்காரன் அடிக்கணும் மிதிக்கணும், 10 கேஸ் வாங்கணும், ஒரு கேஸ் கொலை கேஸ். நான் பேச முடியுமா மேடையில்? அதை பேசிட்டா என்ன நடக்குதுன்னு பார்க்குறீங்களா? துப்பாக்கி ஏந்தணும், ஆயுதம் ஏந்தணும், பேசணுமா? என்ன நடக்குது பார்க்குறீங்களா? அப்போ ஏன் இதெல்லாம் பேசி ஒன்று விட்டாங்க? காவல்துறையில் வேலை செஞ்ச தடை அறிவியல் நிபுணர் தானே நீ, இங்கே வந்து சீன் போடுற, வெக்க கேடு சார் அதெல்லாம். அதால் எல்லாத்தையும் காலம் பார்த்து கொண்டு இருக்கிறது, எல்லாத்துக்கும் அது ஒரு தீர்வை நோக்கி கொண்டு போகும். ஏன் இத்தனை வருஷம் கழிச்சு பறையர் சாதி பற்றும் சுயசாதி, பறையர் சாதி பற்றும் பிறசாதி நட்புன்ற வாசகம் வெளியே வருது? இயற்கை அதை கொண்டு வருது. அதால் ஒவ்வொரு காலத்திலும் இயற்கை தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்வதற்கு பல சூழல்களை உருவாக்கும். அந்த சூழலில் உருவாக்கப்பட்டவர் தான் அண்ணன் செந்தமிழன் சீமானும் இந்த மூர்த்தி.
இந்த விஷயத்தை தொடர்ந்து மாநாட்டில் இன்னொரு விஷயமா பேசியிருந்தாரு. 134 தொகுதிகளில் வந்து இளைஞர்களுக்கு வாய்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த முன்னெடுப்பு யாருமே பண்ணாததா இருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதில் கூட சொல்கிறாங்க, இப்போ இளைஞருக்கு முன்னெடுப்புனா இப்போ ஏற்கனவே கட்சியில் இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ண போகிறார் அண்ணன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் இளைஞர்கள் புதுசாக வந்து கட்சிக்கு வருகிற போது அதில் வந்து ஒரு உண்மைத்தன்மை இருக்கும், கொஞ்சம் வேகமாக மக்களுக்காக இருப்பாருங்கன்னு அண்ணன் நினைக்கிறார்.
ஆனால் அரசியல் களம் புரியுமா சார்? இளைஞர்கள் வந்து திடீர்னு அரசியலுக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து பெரிய பதவிகள் வந்து தரும்போது
ஒன்றுமே தெரியாமல் நேற்று வரைக்கும் மேக்கப் பொண்ணு ஷார்ட் கட்டுன்னு இருந்தவரை நாளைக்கு தான் முதல்வர்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தம்பிகள் நாம் தமிழ் தம்பிகளுக்கு புரியாதா? நாம் தமிழர் தம்பிகளை விட ஒருத்தன் வந்து அரசியலாக இருக்கணும்னா நம்ம புதுசாக தான் செஞ்சு கொண்டாடணும்.
ஏதோ இந்த டிஎன்ஏல போட்டு ஏதோ ஜனங்களை இப்போ மூளையை உருவாக்குறாங்களாமே, அந்த மாதிரி seeman வந்து கொஞ்சம் எடுத்து அந்த மூளையை வச்சு தான் நம்ம தான் மோல்டு தான் பண்ணணும். அதெல்லாம் அவங்க அரசியலாக அதை இருப்பாங்க சார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கட்சிக்குள்ளே சில விஷயங்கள் இருக்குது தான் சார். நாங்கள் சீனியரு அப்புறம் ஜூனியரா அதுன்னு அதெல்லாம் இருக்குது சார். அதெல்லாம் அண்ணன் பார்த்துப்பார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
seeman அவர்கள் இதில் எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு வந்து வேறு சில கட்சிகளையும் வந்து தூண்டியுள்ளது. குறிப்பாக வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க வந்து தமிழர் இன எழுச்சி மாநாட்டை வந்து எதிர்த்தாங்க. விஜய் அவர்கள் வந்து மெழுகுவர்த்தி ஏற்றி இது பண்ணார், எக்ஸில் வந்து பதிவுகள்லாம் போட்டார். ஸோ ஏதோ ஒரு வகையில் இது மற்ற கட்சிகளையும் வந்து அழுத்தத்துக்கு உள்ளாக்குதா?
சும்மா இவெல்லாம் வந்து ஏதோ புளியை பார்த்து பூனை கோடு போட்டுச்சாமே, அந்த மாதிரி செந்தமிழனை பார்த்து இதுங்கெல்லாம் வந்து பண்ணுதுங்க.
ஏன் சார் வரவேற்கக்கூடிய ஒன்று தானே சார்?
இப்போ திருமுருகன் காந்தி நேற்று பெசன்ட் நகர் பீச்சில் செஞ்சார். அருகதை இருக்கா உனக்கு சொல்?
ஏன் சார்?
அந்த படுகொலைக்கு காரணமாக, அந்த இணைப்பு காரணமாக அந்த காங்கிரஸ் திமுகவை பற்றி பேசுவதற்கு ஒரே ஒரு வார்த்தை உனக்கு இருக்கா? எடப்பாடியார் ஆட்சி காலத்தெல்லாம் மெரினா பீச்சில் பண்ணீங்க, ஏன்டா இப்போ வந்து பெசன்ட் நகர் பீச்சுக்கு வந்தீங்க? இப்போ திமுக நல்ல கட்சியா? திமுக நல்லா ஆட்சி பண்ணுதா? திமுகவுக்கும் அந்த இன அழிப்புக்கும் சொந்த சம்மந்தமே இல்லையா? பிழைக்கிறவன்
ஏன் சார் இந்த அளவு அவங்க மேலே விமர்சனம் பண்ணுறீங்க? ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க, அதை வரவேற்கக்கூடிய ஒன்றா பார்க்கலாம்ல.
முன்னெடுப்பதற்கு நீ யார்? யார் நீ? யோகியனா சொல்லுங்க. ஏன் ஒரு உண்மை, அதாவது நீ உண்மையாக கூட நிற்காதையா, ஒரு உண்மையாக ஒரு ஆண்மகன் நிற்கிறாருன்னா அவர் மீது ஏகப்பட்ட அவதூறுகளை வீசுவது, இவர் என்னமோ பெரிய புட்டிங்க மாதிரி. எனக்கு நண்பர் தான் திருமுருகன் காந்தி. பட்டு இவங்கெல்லாம் வந்துங்க அரசியலுக்காக ஆண் விபச்சாரிகள் மாதிரி அரசியலுக்காக தன்னைத்தானே விற்றுக்கொள்கிறார்கள் சார், வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சமாவது மனசாட்சியை குத்தாது. என்ன பேசுனீங்கப்பா நீங்கள்? இப்போ அப்படியே திரும்பிட்டீங்களே, அப்போ அதை யார் கேட்பது? நான் சொல்கிறேன், சரி உன்னோட சந்தர்ப்பம் சூழ்நிலை இறந்து துண்டுறதுக்கு கையில் ஓடை எடுத்துட்டோம். எதுக்கு அந்த ஓடை எடுத்து தின்னுங்கன்னே, அந்த எச்ச சோறை தின்னுங்கன்னே எதுக்கு சீமானை வந்து நோக்கி அவதூற பரப்புறீங்க? உங்களுக்கு தகுதி இருக்கா? நேற்று அந்த கூட்டத்தில் வந்தவங்களாம் யார்? வைகோ பேசாத பேச்சா கருணாநிதியை திமுகவை எல்லாம் வந்து ஒன்றா நின்று செய்கிறானோ. இப்போ பேச வேண்டியதானே இந்த இன இழப்புக்கு யார் காரணம்னு. அதால தான் சொல்கிறேன், இல்லைன்னா நமக்கு வேற என்ன, அவங்களுக்கு நமக்கு என்ன பகை இருக்கு?
ஸோ இந்த இணைய மாநாடு வந்து தமிழர் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பு வந்து பெற்றுள்ளது வந்து பார்க்க முடியுது. ஆனால் வந்து ஏதோ ஒரு வகையில் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை டிஸ்டர்ப் பண்ணியிருக்குதுன்றது தெரியுது. ஏன்னா குறிப்பாக திமுக ஐடி விங்ஸ் பல பேர் வந்து நேற்றுலேருந்து இந்த இணைய மாநாடு முடிஞ்சது வந்து இதை வந்து இப்படி பண்ணியிருக்கூடாது, இப்படி பண்ணியிருக்கூடாது, சீமான் அவர்கள் வந்து இதுலேயும் வந்து திரள்நிதி திரத்துறாரு அப்படின்ற குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டே வராங்க.
seeman திருநிதினா நீங்களாம் திருட்டு நிதி, வேற என்ன?
திருட்டு திருடி திருடி பணம் வச்சுக்கிறீங்க, கொள்ளடிச்சு பணம் வச்சுக்கிறீங்க. அந்த மனுஷன் எல்லாருக்கும் காசு கேட்குறாரு. இப்போ உங்களுக்கு என்னடா பிரச்சனை? உங்ககிட்ட வந்து கேட்டாரா? ரொம்ப இப்போ இந்த 2ஆம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுறானுல்ல, அவனுக்கிட்டலாம் அந்த கட்சிக்காரங்க போய் நிதி கேட்பாங்க. அவன் கேட்கலாம் கூட, அதை மண்ணு திருடுறவன், கல் திருடுறவன், கஞ்சா ஓட்டுறவன், சாராயம் ஓட்டுறவன், இவங்கெல்லாம் போய் பாய் ஆ தலைவரே பார்த்துடலாம் தலைவரே, அந்த மாதிரி உங்கள்கிட்ட எதனா seeman வந்து நின்னாரா? திரள் நிதி வாங்குறாருன்னு கேட்குறீங்க. திரள் நிதிங்கிறது மக்கள்கிட்ட இருந்து வாங்குறது தானே சார். அப்படி வாங்குற போது ஒரு பயம் இருக்கும்ல, மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்கினேன் என்னடா நம்ம இந்த காசு அப்படி பண்ணுறோமே, நமக்கும் ஒரு ஒழுக்கம் இருக்கும். மக்களும் என் காசில் என்ன நீ வாங்கிட்டு என்ன நீ பண்ணுற அப்படின்னு கேட்பதற்கு அவனுக்கும் ஒரு உரிமை இருக்கும். அதால் இது வரவேற்கத்தக்கது தான். இவங்க சும்மா ஒரு இப்போ என்னப்பா உனக்கு என்னப்பா வாங்குறது தான், இப்போ என்னப்பா உனக்கு கொடுத்தவ யாராவது வந்து நாங்கள் இவ்வளோ கொடுத்தாங்க அதை கொடுத்தாங்க நாங்கள் ஒரு இப்படி பண்ணிட்டாருங்க அப்படின்னு சொன்னால் அதை பற்றி கூட பேசலாம். seeman வந்து யாரை முதல்வராக்குவார் இல்லை seeman ஆவாரா என்பதை தாண்டி seeman யாரை முதல்வராக கூடாது என்று நினைக்கிறாரோ அதை செய்து முடிப்பார். அவ்வளோதான் இதுக்கு பதில்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார். நேரத்துக்கு நன்றி. அரசியல் கருத நேர்ந்திருங்க. அரசியல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.